வரும் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை மலேசியாவில் திருக்கார்த்திகை உபய விழா மிகவும் சிறப்பாக நடைபெறவிருக்கிறது என்று கோலாலம்பூர் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ டாக்டர் ஆர் நடராஜா அறிவித்துள்ளார். திருக்கார்த்திகை திருநாளை முன்னிட்டு கோலாலம்பூர் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்தின் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் மற்றும் கோற்றுமலை ஸ்ரீ கணேசர் கோயிலில் சிறப்பு பூசைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்று மாலையில் சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்வு சிறப்பாக நடைபெறும் என்று தான் ஸ்ரீ நடராஜா தெரிவித்துள்ளார். ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி கோயில் பத்துமலை திருத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ஆறுகால பூசைகள் நடைபெறுவதுடன் மாலையில் சொக்கப்பானை கொளுத்துதல் நிகழ்வும் நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் திருக்கார்த்திகை தீப திருநாளில் மேற்கு குகை கோயிலுக்கு செல்லும் படிக்கட்டுகளில் பக்தர்களால் அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டு பக்தி பரவசத்துடன் திருக்கார்த்திகை விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோன்று இவ்வாண்டும் அக்கண்கொள்ளா காட்சியை காண யாவரும் திரண்டு வருவீர் என்று தான் ஸ்ரீ நடராஜா அழைப்பு விடுத்துள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.